9 ஆண்டுகள் கிடப்பில் போடப்பட்ட மசோதா ஒப்புதல் கொடுக்காமல் திருப்பி அனுப்பிய ஜனாதிபதி draupadi murmu, உச்சநீதிமன்றம் கடும் அதிர்ச்சி. வணக்கம் நண்பர்களே. கடந்த ஏப்ரல் மாதம் தமிழக அரசு அனுப்பிய 10 மசோதாக்களுக்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் கொடுக்கவில்லை என்று திமுக தொடுத்த வழக்குக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பளித்தது. அப்போது மாநில அரசு அனுப்பும் எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் அதற்கு 3 மாதத்தில் ஆளுநரும் ஜனாதிபதியும் ஒப்புதல் கொடுக்க வேண்டும். அதோடு அதே மசோதா மீண்டும் சட்டசபை நிறைவேற்றப்பட்டு திருப்பி அனுப்பினால் உடனே அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று ஆளுநருக்கு மட்டுமின்றி ஜனாதிபதிக்கும் 3 மாதம் கெடு விதிப்பது போன்று ஒரு தீர்ப்பு சொன்னார்கள். இப்படி ஜனாதிபதிக்கே உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டது கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. காரணம், இது போன்று கடந்த காலங்களில் எந்த ஒரு நீதிபதிகளும் ஜனாதிபதிக்கு கால நிர்ணயம் செய்ததில்லை. ஆனால் இப்போதைய நீதிபதிகள் பிரதமரை விட ஜனாதிபதியை விட தாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்ற மனநிலையில் இருந்து கொண்டிருப்பதால் அனைவருக்கும் இவர்கள் ஆர்டர் போட தொடங்கிவிட்டார்கள். அதிலும் தீர்ப்புக்கு லஞ்சம் வாங்கி 100 கோடி 200 கோடி என்று சம்பாதிக்க தொடங்கிவிட்டதால் அவர்களின் செயல்பாடும் பேச்சும் மாறத் தொடங்கிவிட்டது. இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு 3 மாதத்தில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எங்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை எனக்கு விளக்க வேண்டும் என்று ஜனாதிபதி ஒரு 14 கேள்விகள் கொண்ட ஒரு அறிக்கை அனுப்பியிருந்தார். ஆனால் அதற்கு இப்போது வரை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பதில் கொடுக்கவில்லை. காரணம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அப்படி எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை. என்றாலும் நீதிபதிகளை பொறுத்தவரை தங்களது அதிகார பணத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டி தாங்களே இப்படி சில விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு தீர்ப்பு சொல்ல தொடங்கியிருக்கிறார்கள். அதன் காரணமாகவே ஜனாதிபதிக்கு பதில் சொல்ல முடியாமல் உச்சநீதிமன்றம் தடுமாறிக்கொண்டு வருகிறது. இந்த நேரத்தில் தான் kerala அரசு சார்பில் அங்குள்ள ஆளுநர் மூலமாக இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மசோதா அனுப்பியுள்ளார்கள். அந்த மசோதாவில் ஏற்கனவே kerala வில் மலையாளம், ஆங்கிலம் போன்ற மொழிகள் பிரைமரி பள்ளிகளில் பாடம் சொல்லிக் கொடுக்கும் நிலையில் இனிமேல் மலையாளத்தில் மட்டுமே சொல்லிக் கொடுப்போம், அதோடு அரசு மொழியாக மலையாளம் மட்டுமே இருக்கும், இங்கு மலையாளத்தை தவிர வேறு எந்த மொழிகளையும் பயன்படுத்த மாட்டோம் என்பது போன்ற ஒரு மசோதா அனுப்பியிருந்தார்கள். அதை கடந்த ஜனாதிபதி காலத்திலேயே கிடப்பில் போட்டிருந்த நிலையில் இப்போதைய ஜனாதிபதி draupadi murmu சமீபத்தில் காரணமே சொல்லாமல் அந்த மசோதாவை 9 ஆண்டுகளுக்கு பிறகு kerala அரசுக்கு அங்குள்ள ஆளுநர் மூலமாக திருப்பி அனுப்பியிருக்கிறார். சமீபத்தில் உச்சநீதிமன்றம் எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் 3 மாதத்தில் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்த நிலையில் 9 ஆண்டுகள் ஒப்புதல் கொடுக்காமல் ஜனாதிபதி மாளிகை திருப்பி அனுப்பியுள்ள நிலையில் ஜனாதிபதி மாளிகை ஆளுநர் மூலமாக ஒரு விளக்கம் கொடுத்துள்ளது. அதில் உச்சநீதிமன்றம் சொல்வது போன்று தகுதி இல்லாத மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க முடியாது.
அதோடு கேரளாவில் மலையாளம் பேசும் மக்கள் மட்டுமின்றி தமிழ், கன்னடம் பேசும் மக்களும் வாழ்கிறார்கள். அதனால் மலையாளம் மட்டுமின்றி ஆங்கில மொழி கல்வியும் அங்கே இருக்க வேண்டும். அங்குள்ள சிறுபான்மையினர் தங்களுக்கு அவசியப்பட்டால் ஆங்கில வழி கல்வியை தங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். அதனால் மற்ற மொழியை சார்ந்தவர்களும் மலையாளத்தில் தான் படிக்க வேண்டும் என்று சட்டம் கொண்டு வரக்கூடாது. குறிப்பாக இந்தியா முழுக்க உள்ள அனைத்து மாநிலங்களுமே அந்தந்த மாநிலங்களின் தாய்மொழி மட்டுமின்றி ஆங்கிலமும் இன்னொரு மொழியாக இருந்து வருகிறது. இந்தியா என்பது பல மொழி பேசும் மக்கள் கொண்ட நாடு என்பதால் ஆங்கில மொழி அனைவரையும் இணைக்கும் ஒரு கருவியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் அதை நாம் இருட்டடிப்பு செய்தால் கேரளாவில் உள்ள மற்ற மொழி பேசும் சிறுபான்மையுடன் மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று ஜனாதிபதி draupadi murmu ஒரு விளக்கம் கொடுத்துள்ளார். அதோடு மத்திய அரசை பொறுத்தவரை ஒவ்வொரு மாநிலமும் தங்களுக்கு தாய்மொழியை கண்டிப்பாக மாணவ மாணவிகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று ஊக்கப்படுத்துகிறார்கள். என்றாலும் மற்ற மாநிலங்களை சேர்ந்த மக்களும் கலந்து வாழ்ந்து கொண்டிருப்பதால் அவர்களின் நலனையும் கருத்தில் கொண்டுதான் ஆங்கில மொழி கல்வியும் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இதன் காரணமாக இந்த மசோதாவுக்கு கடந்த ஜனாதிபதி ஒப்புதல் கொடுக்காமல் கிடப்பில் போட்டு வந்திருக்கிறார் என்று ஜனாதிபதி draupadi murmu kerala ஆளுநர் மூலம் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாராம். குறிப்பாக உச்சநீதிமன்றமானது மாநில அரசு அனுப்பிவிட்டார்கள் என்பதற்காக சட்ட விரோதமான நடைமுறைக்கு ஒத்துவராத மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்துவிட முடியாது. பல மொழிகளும் பேசும் மக்கள் வாழும் இந்தியாவில் அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இது போன்ற மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க முடியும். உச்சநீதிமன்றத்தை போல் எல்லாம் ஒருதலை பட்சமான முடிவுகளை எடுக்க முடியாது என்று தனது தீர்க்கமான பதிலை அறிவித்து விட்டாராம் ஜனாதிபதி மாளிகை. இப்படி தாங்கள் எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் 3 மாதத்தில் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ள நிலையில் ஜனாதிபதி மாளிகையோ kerala அரசின் மசோதாவை 9 ஆண்டுகள் கிடப்பில் போட்டு திருப்பி அனுப்பியுள்ள நிலையில் இந்த மசோதாவுக்கு ஒப்புதலே தர முடியாது என்று தெல்ல தெளிவாக கூறியிருப்பது உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. அடுத்த செய்தி, கல்வி நிதி சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் 2 வழக்குகளை தாக்கல் செய்தார் mk.stalin. திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்குகள் எல்லாம் வெற்றி பெற்று வருவதால் இப்போது ஒவ்வொரு வழக்குகளாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய தொடங்கியிருக்கிறார் mk.stalin. குறிப்பாக கல்வி நிதி சம்பந்தமாக தற்போது 2 வழக்குகளை திமுக அரசு சார்பில் அவர் பதிவு செய்துள்ளார். அதாவது ஏற்கனவே மும்மொழி கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்க மறுப்பதால் அதற்கான 2291 கோடி நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. இந்த நிதியை விடுவிக்க வேண்டும் என்று தமிழக அரசு சார்பில் கோரிக்கை வைத்தபோது இது மும்மொழி கல்விக் கொள்கைக்கான நிதி, அதனால் இந்த கல்விக் கொள்கையை ஆதரிக்கும் மாநிலங்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துவிட்டார். இதன் காரணமாகவே தற்போது இந்த கல்வி நிதியை விடுவிக்க மத்திய அரசுக்கு உத்தரவு போட வேண்டும் என்று திமுக சார்பில் சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்துள்ளார்கள். அதைத் தொடர்ந்து இன்று இன்னொரு வழக்கும் இதே கல்வி சம்பந்தமாக இன்று தொடரப்பட்டுள்ளது.
அதில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு தர வேண்டிய 612 கோடி நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. அதனால் இந்த நிதியும் வழங்குவதற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று திமுக சார்பில் இன்னொரு வழக்கும் தொடரப்பட்டிருக்கிறது. என்றாலும் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறுகையில், இந்திய அளவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்றுள்ள நிலையில் தமிழ்நாடு, kerala உள்ளிட்ட 3 மாநிலங்கள் மட்டுமே ஏற்க மறுக்கிறார்கள். இந்த மொழியை தாங்கள் ஏற்கவில்லை என்பதால் மற்ற மாநிலங்கள் அதற்கான நிதியை கேட்கவில்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு மட்டும் நாங்கள் மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்கவும் மாட்டோம், ஆனாலும் அதற்கான நிதியை எங்களுக்கு தந்தாக வேண்டும் என்று கொடிபிடிக்கிறார்கள். அதனால் இந்த விவகாரத்தில் அவர்கள் நீதிமன்றத்துக்கு போனாலும் அதற்கான விளக்கத்தை நாங்கள் கொடுப்போம் என்று அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இதன் காரணமாக இந்த நிதி விவகாரத்தில் இந்த முறை நீதிமன்றமே திமுகவுக்கு சார்பான தீர்ப்பு சொன்னாலும் மத்திய அரசு சார்பில் இந்த நிதி விடுவிக்கப்படுமா என்பது சந்தேகம்தான் என்பதை அவரது இந்த அறிக்கை வெளிப்படுத்துகிறது.
சர்ச்சையில் சிக்கிய உதயநிதியின் அறிக்கை. துணை முதலமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் கடந்த சில தினங்களாக காய்ச்சல் மற்றும் இருமலால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இது குறித்து ஒரு அறிக்கையை தமிழக அரசின் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் வெளியிட்டிருந்தார்கள். அதில் கழக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் கடும் காய்ச்சல் இருமலால் அவதிப்படுவதால் அடுத்த சில நாட்களுக்கு அவர் ஓய்வில் இருக்கப் போகிறார். அதனால் அவர் கலந்து கொள்ள இருந்த அரசு மற்றும் கழக நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்படுகின்றன என்று தெரிவித்துள்ளார்கள். இந்த அறிக்கை வெளியாகி கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், அரசு சார்பில் ஒரு அறிக்கை வெளியிடும் போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்று மட்டும்தான் குறிப்பிட வேண்டும். ஆனால் இவர்களோ கழக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான என்று திமுக சார்பில் வெளியிடும் அறிக்கையை போன்று வெளியிட்டுள்ளார்கள். இதை பலரும் விமர்சனம் செய்ததை அடுத்து அந்த அறிக்கையில் கழக இளைஞரணி செயலாளரும் என்பதை நீக்கிவிட்டு புதிய அறிக்கையை தற்போது வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கோட்டையில் கூட திமுகவின் உடன்பிறப்புகளை அதிகமாக இடம்பெற்றிருப்பதால் பழக்க தோஷத்தில் தமிழக அரசு சார்பில் வெளியிடும் அறிக்கைகள் கூட திமுக இடும் அறிக்கையை போன்று அவர்கள் வெளியிட்டு வருகிறார்கள்.